ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட். லஞ்சுக்காக செஞ்சது நான் பிரேக்ஃபாஸ்ட்டே எடுத்துட்டேன். லஞ்ச் வந்து இன்றைக்கி இப்போ இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். காலையிலேயே சாப்பிட்டோன்னா டைஜஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நியூட்ரிஷன்ஸ் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். மத்தியானம் வந்து நம்ம கொஞ்சமாக லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். அது பிளான் டயட்டாக சாப்பிட்டுக்கலாம். நேச்சுரல் ஃபுட்டாக ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். நான் அதனால் காலையிலேயே இன்றைக்கி எடுத்துட்டேன். இதை என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு காம்போ இருக்கும்போது பேலன்ஸ் டயட்டாக இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெள்ளை பூசணிக்காய் வேக வச்சு தனியாக ஆவியில் வேக வச்சுட்டு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்தாச்சு. கொத்தமல்லி தழை க கட் பண்ணி போட்டிருக்கேன். தாளிப்பில் கொஞ்சம் கடுகு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு போட்டுட்டு இந்த வேக வச்சு எடுத்ததில் உப்பு போட்டுட்டு இது தாளிப்பு இதோட கொட்டியாச்சு. பாதி வர மிளகா மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெந்ததுமே பாருங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் வெள்ளை பூசணிக்காய். கொஞ்சம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தயிரில் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வேக வச்சு தான் சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, நம்ம துருவி கூட நம்ம எடுத்து தயிரில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். வேக வைக்காமல் கூட சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பையனுக்கு கொடுக்குறனால ஆக்சுவலி கொஞ்சம் லைட்டாக வேக வச்சு கொடுத்துருக்கேன். இதோட ஒரு சாலட் ஒன்று பண்ணிக்கலாம். முளைக்கட்டின வெந்தயம் நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டோன்னா, இந்த அளவுக்கு போட்டோன்னா போதும். இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எலுசான தேங்காவாக இருந்தீங்க இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காவும் உங்கள் இஷ்டம் தான், எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாலடாக இருக்கும் இது. இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், நிலக்கடலை. இதை லைட்டாக முளை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் ஏதாவது வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வேணும்னாலும் நீங்கள் டேட்ஸ் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காவோட இப்படியே சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றி மாற்றி ஊற வச்சுட்டு இருந்தோம். இப்போ பாருங்கள், இது கொஞ்சமாக இருக்குது. இது நாளைக்கு ஒரு நாளைக்கு கூட பண்ணிக்கலாம். தனியாக நான் கொஞ்சம் நேற்றே ஊற வச்சு முளைக்கட்ட வச்சுட்டேன். இப்படி டம்ளரில் வச்சாலே போதும், நம்மளுக்கு ஈஸியாக முளை வந்துடும். இது தீர்றதுக்குள்ளே நம்மளுக்கு இது முளை வந்துடும். ஏதோ ஒரு முளை கட்டின சாலடுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது நாளைக்கு நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த அளவுக்கு முளை வந்துட்டாலே நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு இது முடியறதுக்குள்ளே இது ரெடி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு டீஸ்பூன் தான் நான் வைக்கிறேன். ஒவ்வொரு இந்த இந்த அளவுக்கு இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வச்சாலே இவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு வந்துடும். ஊற வைக்கும் போதே நல்லா பெருசாக அப்படி வரும். ரெண்டு டீஸ்பூனாக மாறிடும். அதை அப்படியே தண்ணியை வடித்து தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா முளை வந்துடும். இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி கவுண்டர் டாப்லேயே இப்படியே தான் வச்சு போகிறேன், வேறு எதுவும் பெருசாக ஒன்றும் பண்ணுறதில்ல. லைட்டாக இப்படி கொஞ்சமாக கேப் விட்டுட்டிங்கன்னா போதும். மூடி வைக்கும்போது அது ஈஸியாக முளைக்கட்டி வந்துடும். இன்னும் இது ஒரு இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது, நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது முடிச்சதுமே நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு பாருங்கள். இது வெந்தயம், தேங்காய், இந்த வேர்க்கடலையோடு சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காம்பினேஷன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இதுதான் ரொம்பவும் நல்லாயிருக்கு. வெந்தயம் முளைக்கட்டி வந்துட்டாலே அந்த கசப்பு கொஞ்சம் கம்மியாயிரும், ரொம்பவே கம்மியாயிரும். இது தேங்காவோடு சாப்பிடும்போது நம்மளுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது. ஹெல்த்துக்கு நல்லதுங்கும்போது கொஞ்சம் கசப்பானாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி எடுத்துக்கலாம். இதோட இன்றைக்கி கோவக்காய் பொரியல், ஜஸ்ட் உப்பு கொஞ்சமாக மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி போட்டு தாளித்து விட்டு இப்படி வணக்கியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சுண்டலும் சோயா சங்ஸும் போட்டு ஒரு ரைஸ், வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சுருக்கேன். ஒன் பாட் ரைஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மட்டை ரைஸில் செஞ்சுருக்கு. இதில் கொஞ்சம் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கும், அதனால் இந்த ரைஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட தயிர் பச்சடி, இந்த சாலட், அப்புறம் கோவக்காய் பொரியல். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிளான் டயட்டாக இருக்கும், பேலன்ஸ்டாக இருக்கும். நான் ரைஸ்லேயே எந்த அளவுக்கு நம்ம ப்ரோட்டீன் சேர்த்த முடியுமோ அந்த மாதிரி சேர்த்து என் பையனுக்கு ஸ்கூலில் நான் போட்டு கொடுத்துருவேன். சோயா சங்க்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதோட பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு இந்த ரைஸோட இதெல்லாம் போட்டு ஒன் பாட் ரைஸாக நம்ம வச்சாச்சு. இதில் காரத்துக்கு ஜஸ்ட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும்தான் தேவைப்பட்டுச்சுன்னா காரம் சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். இது ஒயிட்டாக தான் சேர்ப்போம். புதினா கொத்தமல்லி மட்டும் போட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம வைக்க வேண்டியது தான். இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், பேலன்ஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம வீட்டில் எனக்கு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். நான் இன்றைக்கி ரைஸே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் எடுத்துக்கிறேன். லஞ்சுக்கு வந்து நேச்சுரல் ஃபுட்டாக ஏதாவது லைட்டாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ காலையில் இது எடுத்துட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஊறுகாய் அந்த மாதிரி வேணும்னா கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். எனக்கு இதுவே நல்லாயிருக்கும், சிம்பிளாக சூப்பராக இருக்கும். சேலட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் இந்த சாதத்தோட பொரியல் வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா அப்புறம் அந்த தயிர் பச்சடி இதை சாப்பிட்டுக்கலாம். அதுக்குள்ளே வெல்லம் வந்திருந்தாங்க கருப்பட்டி, அதை வாங்கி வச்சுருந்தேன். அவங்களே தட்டி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இது கொஞ்ச நேரம் நம்ம வெயிலில் வச்சு எடுத்துட்டோம்னா அந்த ஈரம் பதம் போயிடும். இது ஜஸ்ட் கஞ்சியெல்லாம் காய்ச்சறதுக்கு, உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி காய்ச்சறதுக்கு இது யூஸ் ஆகும். அப்புறம் இது சுக்கு கருப்பட்டி, சுக்கு மிளகு எல்லாமே போட்டிருப்பாங்க. இது துளசி, திப்பலி இதெல்லாம் போட்டு கருப்பட்டி. இதை வந்து காஃபி ஏதாவது வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு துண்டு போட்டுட்டு நம்ம ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதோட நம்ம பட்டைத்தூள் போட்டுட்டு நம்ம சூப்பராக ஒரு டீக்காக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வின்டர் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் காஃபி ஏதாவது சூடாக குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கிலோவும் இதில் ஒரு கிலோவும் நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எனக்கு. Thank you for வாட்சிங். Thank you friends.